Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பொட்டுக்கடலை முறுக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முறுக்கு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா சலிச்சிக்கலாம். இதில் இருக்கிற திப்பு எல்லாம் போகிறப்ப நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சலிச்சு எடுத்ததும் நம்ம திப்பியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கப் பொட்டுக்கடலை மாவுக்கு 2 கப் அரிசி மாவு சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு செய்யும்போது நல்லா வாசனையாக வருங்க. கூடவே கால் டீஸ்பூன் ஓமத்தை இதையும் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. ஒரு குழிக்கு 2 அளவு எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவில் எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து முறுக்கு பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே அதிக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ரொம்ப இலகுன மாதிரி ஆகிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கையில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு முறுக்கு அச்சில் இந்த மாதிரி 3 கண்ணுள்ள அச்சாக எடுத்து நம்ம நெய்யை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டையை எடுத்து சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டி நம்ம அச்சுக்குள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் ஒரு ஜல்லி கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்ததும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முறுக்கு பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண முறுக்கை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயில் முறுக்கு சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது உடனே ஜல்லி கரண்டி சேர்த்து திருப்பாமல் கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் திருப்புங்க, இல்லைன்னா திரி திரியாக பிரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம முறுக்கு சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான பொட்டுக்கடலை மாவு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் முறுக்கு செய்யணும்னா அரிசி ஊற வச்சு காய வச்சு அரைக்க தேவையில்லைங்க. இது உடனடியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான முறுக்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.